Hi friends, this is Uma. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் வந்து இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வந்து ஊருக்கு போயிருந்தனால என்னால் வீடியோ போட முடியல. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு நல்ல வீடியோவாக நான் வந்திருக்கேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக வந்து லேட் பண்ணாமல் டாபிக் போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை வந்து நம்ம நெருங்குவதற்கு என்னென்ன வழிகள், என்னென்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம சர்ச் பண்ணி பார்த்துட்ருப்போம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ரொம்பவும் எளிமையான ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும், நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து ஈஸியாக நெருங்கலாம். இன்றைக்கி அந்த மந்திரம் என்னென்னு பார்க்கலாம். நிறைய மந்திரங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் எளிமையான முருகப்பெருமானை நெருங்கக்கூடிய மந்திரம் என்னென்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரம் தான் மிகவும் எளிமையாக நீங்கள் முருகப்பெருமானை நெருங்குவதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரமாக கருதப்படுகின்றது சாஸ்திரங்களில். அதை வந்து நீங்கள் சொன்னால் நான் எப்படி நம்புவீங்கன்னா, ஒரு கதை மூலியமாக நான் விளக்குறேன், அப்போ உங்களுக்கு அது மேலே நம்பிக்கை வரும். அதாவது ஓம் சரவண பவ அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா தேவர்களுக்கெல்லாம் தலைவர் வந்து முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய தந்தை யாருன்னா பரமசிவன். அப்படிப்பட்ட பரமசிவன் வந்து பிரபஞ்சத்திற்கு வந்து குருவாக வந்து அவர் கருதப்படுகிறார். அதனால தான் பிரபஞ்சமாக கருதப்படுகிற அந்த பரமசிவன் வந்து தட்சிணாமூர்த்தியாக அவர் அவதரித்து முனிவர்களுக்கு வந்து ஞானத்தை வந்து கொடுத்தாரு. அப்போ இதில் வந்து பரமசிவன் தானே மிக பெரிய சிறந்தவர் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படிப்பட்ட பரமசிவனுக்கே லோக குருவாக இருந்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். எப்படி அப்படின்னா அந்த கதை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது சுவாமிநாத சுவாமி அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து முருகப்பெருமானுக்கு இருக்கின்றது. அதற்கு கதை என்ன அப்படின்னா, ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா பரமசிவன் வந்து, அதாவது முருகப்பெருமானுடைய தந்தையாகிய சிவன் வந்து ஒரு சாபத்தோட காரணமாக பிரம்ம ஞானத்தை உணர்த்தக்கூடிய ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை வந்து அவர் மறந்து போயிடுவார் ஒரு சாபத்தின் காரணமாக. அதனால் சிவன் என்ன பண்ணுறாருன்னா முருகன் கிட்ட வந்து எனக்கு வந்து அந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை வந்து நீ எனக்கு நினைவு கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி தன் மகனிடம் கேட்கும் பொழுது, நான் வந்து உங்களுக்கு அதை நினைவூட்ட தயாராக இருக்கின்றேன், ஆனால் நீங்கள் வந்து அதை ஒரு குருவாக என்னை ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து அதை உங்களுக்கு உபதேசிக்கிறேன் அப்படின்னு வந்து முருகப்பெருமான் வந்து தன் தந்தை கிட்ட சொல்லுவார். அப்போ சிவபெருமான் வந்து அதை மகிழ்ச்சியை ஏற்றுட்டு முருகனை வந்து அவரோட மடியில் அமர வச்சு பிரணவ மந்திரமான ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை வந்து முருகப்பெருமான் வந்து அவருக்கு உபதேசிக்க அவர் வந்து அதோட நினைவை வந்து பெற்றுக்கொள்வார். அப்புறம் அவருக்கு ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தோட நினைவும் வந்துவிடும். இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கும்பகோணத்தில் இருக்கிற சுவாமி மலையில் வந்து நிகழ்ந்ததாக வந்து புராணங்களில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இந்த தலம் வந்து, அதாவது சுவாமிநாத மலையில் இருக்கக்கூடிய இந்த தலம் மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக கருதப்படுகின்றது. முருகனை வந்து வழிபட சிறந்த மந்திரம் ஓம் சரவணபவ அப்படிங்கிறது ஒன்று மட்டும்தான். இது ஓம் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா பிரணவத்தை குறிக்கின்றது. சா அப்படிங்கிற எழுத்து வந்து வசீகரிக்கக்கூடிய சக்தியை வந்து குறிக்கின்றது.
ரா அப்படிங்கிறது வாழ்வில் வந்து நமக்கு வளங்களை சேர்க்கக்கூடியதை குறிக்கக்கூடியது. வா அப்படிங்கிறது துன்பம், வறுமை அப்படிங்கிற இந்த ரெண்டையுமே நம்மளோட வாழ்க்கையிலிருந்து போக்கக்கூடியது. சரிங்களா? நா அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது நா அப்படிங்கிற எழுத்து. பா அப்படிங்கிற எழுத்து வந்து எல்லாவற்றையும் ஈர்க்கக்கூடிய ஆற்றலை வந்து கொண்டது தான் இந்த பா. வா அப்படின்னா நம்மளுடைய வாழ்வில் எதிர்மறை சக்திகள் இருக்கும். அப்படிப்பட்ட எதிர்மறை சக்திகளை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது வா. ஸோ ஒரு ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த எல்லா விதமான சக்தியையும் சேர்த்தது தான் இந்த ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளை வந்து யாராவது பெறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு சிறந்த மந்திரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து விரதம் இருந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த எல்லா எண்ணங்களும் பூர்த்தியாகும், நினைத்தது வந்து நிறைவேறும். ஆனால் நம்பிக்கை வந்து முக்கியம். சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை யார் ஒருத்தவங்க டெய்லி சொல்லிட்டு வராங்களோ அவங்களுக்கு பொன் பொருளும் வந்து சேர்ந்து அவங்க நி நினைச்சது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். இந்த வழிபாட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா செவ்வாய் அப்படின்னா முருகப்பெருமான், முருகப்பெருமானுக்கு பிடித்த நாளும் செவ்வாய் தான். ஸோ நீங்கள் ஆயிரத்தி எட்டு முறை வந்து டெய்லி வந்து ஒரு சரவணபவ சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து தொடங்குறது வந்து மிகவும் சிறப்பு. இதை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எப்படி பண்ணணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த டைம் எல்லாருக்கும் தெரியும். எந்திரிச்சு குளித்து இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு தடவை ஜபித்துட்டு இனிப்பான பாலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குங்குமப்பூ கலந்து முருகனுக்கு வந்து நெய்வேத்தியமாக படைச்சிங்க அப்படின்னா வாழ்வில் பல சிறப்புகளை வந்து அடையலாம் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் வந்து நூறு சதவீதம் வந்து குறிப்பிடப்படுகின்றது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஓம் சரவணபவ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரி மாதிரி தெரியும். ஆனால் அதில் ச ஓம் சரவணபவ அப்படிங்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் என்னென்ன விதமான சக்தி இருக்கின்றது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து அப்போ கேட்கலாம், அப்போ இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் எந்த ஒரு உழைப்பும் போடாமல் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே கிடச்சிருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அதுக்கு ஒன்று என்னென்னா நீங்கள் எதையுமே செய்யாமல் எந்த வேலையும் செய்யாமல் ஒரே இடத்துல குளிச்சுட்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த ஒன்றை மட்டும் சொல்கிறதையே உங்கள் வேலையாக நீங்கள் வச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து அடுத்தடுத்த வேலையை நீங்களே செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து உங்களுக்குள்ளே உருவாக்கும். இதை வந்து கேலியாக கேட்குறவங்களுக்கு இது என்னுடைய நூறு சதவீத பதிலாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து டெய்லி முருகப்பெருமான மனசார நினச்சிட்டு இந்த ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே வாங்க. எல்லாருடைய எண்ணங்களும் நிறைவேறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளைக்கு வந்து இதோட பெஸ்ட்டாக இன்னொரு டாப்பிக்கோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ வந்து எப்பயும் சொல்கிறது தான், நம்மளோட ஆடியோ எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்க விஷயத்தை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறதா என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ இது வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருமே வந்து செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு வந்து நல்ல நல்ல டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். ஸோ மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸையும் பார்த்து முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.